தென் மாவட்டங்களில் கனமழையால் பாதித்த 15 குடும்பங்களுக்கு ஒரு மாதத்திற்கு தேவையான மளிகைப் பொருட்களை நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மூலம் ஹார்சிட் எக்ஸ்போர்ட்ஸ் நிறுவனத்தினர் சுபாஷினி அருள் வழங்கினார். கன்னியாகுமரி, நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் பெய்த வரலாறு காணாத கனமழையால் ஏராளமானோர் பாதிக்கப்பட்டனர். அவர்களுக்கு நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மூலம் தொண்டு நிறுவனங்கள் உதவி வருகின்றன. அந்த வகையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் உள்ள ஹார்சிட் எக்ஸ்போர்ட்ஸ் நிறுவனம் சார்பில் அதன் நிறுவனர் அருள் சுபாஷினி 30,000 ரூபாய் மதிப்புள்ள அத்தியாவசிய பொருட்களை வழங்கினார்.
தென் மாவட்டங்கள் பெய்த மழைனால மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றது நியூஸ் சேனல்ஸ் மூலியமாக நமக்கு தெரிய வந்தது. நியூஸ் 7 அன்பு பாலம் மூலமாக மக்களுக்கு உதவி பண்ணுறதா கேள்விப்பட்டோம். ஸோ அவங்க த்ரூ நம்ம பண்ணுறப்போ சீக்கிரமாக அவங்கள மக்களை போய் சென்றடையும் அப்படின்றதுனால எங்களால் முடிஞ்ச ஒரு சிறிய தொகையை நாங்கள் கொடுத்துருக்கோம். இதை போல் எல்லாருமே சேர்ந்து பண்ணோம்னா மக்களுக்கு கொஞ்சம் சீக்கிரம் ரெக்கவரி ஆகி வருவாங்க. அரசாங்கம் அவங்க சைட்லேருந்து என்ன ஹெல்ப் பண்ணணுமோ அதை பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் அவங்க ஒருத்தரே பண்ணி ரெக்கவரி ஆகணும் அப்படின்றது மக்கள் நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. பொதுமக்கள் ஆகிய நாமளும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணுறப்போ இது எல்லாருக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.